பிரபாகரன் யார் மதிக்கல இப்போ? என்ன பொறுத்தளவு மரியாதையா கமெண்ட்ஸ் பண்ணா நான் பதில் சொல்லுவேன். தப்பா கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கும் நான் பதில் சொல்லுவேன். ஸோ பதில் சொல்லாம இருக்க மாட்டேன். சரவணன் கலாய்க்கிறது போதும், நிப்பாட்டுங்க. ரத் ரித்னாவா என்ன பேரோ தெரியல. போயிட்டு உங்க வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொன்னீங்கன்னா உங்க ஃபேமிலிக்குள்ள அன்பாச்சும் அதிகமாகும். ஏன்டா ரோட்ல இருக்கவங்க கிட்டலாம் சொல்லி உங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்டா இப்படி என்கிட்ட சரசம் பண்றதுக்குனே உங்க ஆத்தா அப்பா உங்களை பெற்று விட்டாங்களா? சொல்லுங்க, எதுக்கு வந்து இப்படி பண்றீங்க? எனக்கு புரியல. என் வாயை கிளறாதீங்க, நான் சொல்லிட்டேன் நான். பாய் பிரபு, பாய் பாய், டாட்டா, போயிட்டு வாங்க. மீண்டும் டைம் இருக்கும்போது வாங்க, பார்க்கலாம். பாய், டாட்டா. ஆமா பிரபாகரன் சொல்லுங்க, அதுக்கு என்ன இப்போ? நல்லா இருக்கேன் காஜா கேஎஸ், நீங்க எப்படி இருக்கீங்க? கஜாவா? ஆஹா. ஹாய் அக்கா. சூரியபிரகாஷ் வணக்கம். தேர்ட்டி ஒன் லைக் போடணும். ஏண்டா ஃபேக் ஐடி பேரை வச்சு தொலையாண்டா. ஜிபி முத்து மாதிரி அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சிடறேன், பேதியில போவானே.
பிரபு இருக்காரா போயிட்டாரா?
அப்புறம் என்னது?
ஆ?
ஓ ஆ அவர் இப்பதான் பாய் சொல்லிட்டு போயிட்டாரு.
பிரபு இருக்காரா போயிட்டாரா? ஆ?
பாய் சொல்லிட்டு போயிட்டாரு. ம். ஆமா, நான் திட்டுறத கேட்டே இருக்கலாம் போல இருக்கா? கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சுன்னு ஊத்திக்கிட்டு இருக்கேன். என் பேரு நந்தகோபால். அப்படியா? கோனா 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 ஏனாரு கோனாரா? கோணமுத்தா? சோனம் ஏ சோனமுத்தா போ போடா. ம். ஹாய் தங்கச்சி, ஹாய் அண்ணா, எஸ்கே அண்ணா வணக்கம். ஆமா அண்ணா, எப்படி போட்டாலும் நீங்க லைக் போட மாட்டீங்க, அதான் அப்படி. நடராஜன், எல்லாரும் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம அண்ணா கேட்குறாரு, பதில் சொல்லுங்க. நல்லா இல்லையே. நல்லா இல்லைன்னா போ, நல்லா இருக்க.
ஆமா சூரிய பிரகாஷ் இருக்கு. அவங்க படுத்திருக்காங்க, விளையாடுறாங்க. Thank you Anna, thank you so much. A Pinky, Pinky, Pinky வளரட்டும். முதல்ல அது அந்த ஒரு கம்மநாட்டி ஒருத்தன் இருக்கான், அவனை கடிக்க விட்டா சரி. பரோட்டா சூரி மாதிரி ஐம்பது பரோட்டா சாப்பிடுவீங்களாங்க? My God! என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? உங்க பின்னாடி மிருகம் இருக்கு. ஆமா, மிருகம் வச்சிருக்கேன். என்ன இப்ப அதுக்கு? போட்டாச்சு மாலைக்கு. Thank you. சூசே, வெறும் சூசேவா, சைக்கிள் சூசேவா? தங்கச்சி சொல்லுங்க. தேடி கிடைக்காத ஒரு நீங்க மட்டும்தான் என் அக்கா. அப்படிங்களா தம்பி, எவ்வளோ பாசம். நான் அக்காவை மிஸ் பண்ணிட்டேன். ஆனா உங்க அம்மாவை பார்ப்பேன் ப்ளீஸ். ஐயோ, ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறீங்களே பிரபாகரன் அண்ணா. காமெடி செட் ஆகலை. சரி என்ன அப்போ திட்டட்டுமா? இன்னும் நல்லா கழுவி கழுவி பொழிச்சு ஊத்தவா? இனிய மாலை வணக்கம் விஜய். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன மேடம் சண்டே எங்கே வெளியே போகலையா? கல்கி படத்துக்கு தான் போகலான்னு சொன்னோம், பட் போகல. எப்போ போடுவீங்க? தினமும் நைட்டு போடுவேன். ஒன்பது மணிக்கு மேலே லைவ் போடுவேன், வந்துடுங்க. லவ்வருக்கும் லவ்வருக்கும் என்ன வித்தியாசம்? லவ்வருக்கும் லவ்வருக்கும் என்ன வித்தியாசம்? ஃப்ரெண்ட்ஸ் அக்கா வீட்டில் நல்லா இருக்காங்க. அதை என்ன கம்மி பண்ணுங்க. அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? ஃபேக் ஐடி, உன் பேரை சொல்ல துப்பு இல்லை, எதுக்கு நீ கேட்குற? சாதிக்கா? ஐயோயோ, எஸ்கே ஃப்ளவர் வாடி. ஏய் இது நல்லா இருக்கியா அண்ணா, சூப்பர். என்னது, ஃப்ளவருக்கும் லவ்வருக்கும் என்ன வித்தியாசம்? ஃப்ளவர் வாடிடும், ஃபிகர் என்னது லவ்வர் ஓடிடுமா?